வணக்கம். இன்னைக்கு வீடியோவுல நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, ஒருத்தரோட வாழ்க்கைய இது போன்ற சில அற்புத நாட்களும் அற்புத கிரக சேர்க்கையும் தான் நம்மளோட வாழ்க்கையவே மாத்தி அமைக்கும். பல வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சில அற்புத நாட்கள், அற்புத கிரக அமைப்புகள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டுட்டு போய் நிறுத்தும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மேம்பாடு அடைய வைக்கும். தீராத பல சிக்கல்களை தீர்க்க வச்சு அதுலயே அவனை சாதிக்க வைக்கும். எதுல சறுக்குனாங்களோ, எதுல அவர்கள் பின்னடைவு சந்திச்சாங்களோ, எதுல வீழ்ச்சி அடைந்தாங்களோ அதுலயே வெற்றி அடைய வைக்கக்கூடிய கிரக அமைப்பும் இது போல வரக்கூடிய அற்புத கிரக அமைப்புகள் தான். இந்த கிரக அமைப்புகள் எந்த கிரகத்தினால ஏற்படுது, எத்தனை நாள் இந்த கிரக சேர்க்கை நீடிக்குது? பொதுவா சொல்லுவோம், கடவுளின் கடைக்கண் பார்வை ஒரு நொடி பட்டுட்டாலே நம்ம மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிடலாம், சரித்திரம் படைத்திடலாம், சாதனை படைச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான கிரக சேர்க்கை எவ்வளவு நாள் நடக்குதுங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கிரக சேர்க்கையில பங்கு பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு, புதன், ராகு. குரு பகவான் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம். ஒருவருக்கு திருமாங்கல்யத்தையும் சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தருக்கு விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கணுமா, குருவின் ஆதரவு அவசியம். தங்கத்தையும் பண குவியல் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு எந்த விதமான சறுக்கலும் இல்லாத வாழ்க்கையை தரக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் குரு. எப்பவுமே குருவின் ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப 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 முக்கியம். ஒருத்தரோட ஜாதகத்துல குரு வலிமையா இருந்துட்டா அவர் அறுபது சதவிகித வெற்றியை இந்த குருவின் துணையால பெற்றிடலாம். மீதி எட்டு கிரகங்கள் அவர்களுக்கு நாற்பது சதவிகித வலிமையை தான் தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குரு பகவான் இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். இரண்டாவது நம்ம சொல்லக்கூடியது புதன். புதன் என்பவர் இளமையையும் கிரியேட்டிவிட்டியும் இன்னோவேஷனையும் தரக்கூடியவர். ஒருத்தர் சாதுரியமாக புத்தி கூர்மையோடு சமயோகித புத்தியோட எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு காரணமான கிரகம் புதன். குரு என்பவர் பிறவியில் ஞானத்தை தரக்கூடியவர். புதன் என்பவர் உங்களுடைய படிப்பினாலும் உங்களோட அனுபவத்தினாலும் உங்களுடைய சமயோகித புத்தியாலும் நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் எந்த செயலை செய்தாலும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் புதன். காதலை குறிக்கக்கூடியவர். யார் ஒருவருக்கு புதன் வலிமையா இருக்கோ அவர்கள் தான் தனித்திறமையால் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் அடைவார்கள். அதே மாதிரி வரவு செலவுகள், கணக்கு வழக்குகள், ஆடிட்டர், சிஏ, அக்கவுண்ட்ஸ் பார்க்கக்கூடியவர்கள், ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் புதன். அடுத்தது மூன்றாவது கிரகம் ராகு. ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை தரக்கூடியவர்.
எந்த விதமான செயல்களிலும் ஒருவர் பிரம்மாண்டமான எண்ணத்தையும் சிந்தனையையும் ஆசையையும் முயற்சியையும் செய்வதற்கு ராகு தான் காரணம். இந்த ராகு கேதுவுல ராகு என்பவர் தலையையும் கேது என்பவர் வால் பகுதியையும் குறிக்கக்கூடியவர். அப்ப ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். அதனாலதான் ராகுங்கிறது பாம்பின் தலையை குறிக்கும். ஒரு சின்ன பாம்பு எவ்வளவு பெரிய இரையை கூட எவ்வளவு பெரிய உயிரினத்தை கூட ஈஸியாக விழுங்கக்கூடிய சக்தி பெற்றது. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த யோகம் வருதுன்னு சொல்றோமே, ஏன் அப்படின்னா புதன் பொதுவாக முப்பது நாள் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர். ஆனா இப்ப புதன் எழுபத்தி ஏழு நாட்கள் ஒரே ராசியில் இருந்து இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் எழுபத்தி ஏழு நாட்கள் புதன் ஒரே ராசியில் கும்ப ராசியிலேயே இருக்க போறார். கும்ப ராசியில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். அங்கே புதன் பிப்ரவரி மூன்றாம் தேதி வந்து எழுபத்தி ஏழு நாட்கள் அங்கே இருக்கும் பொழுது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புதனையும் ராகுவையும் பார்க்க போறார். மிதுன ராசி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம் கன்னின்னு ரெண்டு வீடு. அதுல மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியில் இருக்கும் புதனையும் ராகுவையும் பார்க்க போறாங்க. இதை விட இன்னொரு விசேஷமும் இருக்கு. குரு எந்த நட்சத்திரத்துல அமர்ந்து பார்க்கிறாருன்னா, குரு தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து இந்த புதனையும் ராகுவையும் பார்க்கிறார். இந்த புதனும் ராகுவும் அமர்ந்திருக்கும் வீடு சனியின் வீடான கும்ப ராசி. இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியையும் அசுர வளர்ச்சியையும் வெற்றியையும், என்ன விஷயங்கள்ல இவ்வளவு நாள் தடையா இருந்துச்சு, எது நடக்கல, நான் எத்தனையோ முயற்சி பண்ணிட்டேன் குருஜி, ஆனா என்னுடைய வாழ்க்கையில எந்த சிக்கலுமே சரியான பாட்டை காணோம். ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு தொடர்ந்து பிரச்சனை, அடி மேல அடி. வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கடுமையான காலகட்டத்தை நான் சந்திக்கல அப்படின்னு நினைத்தவர்கள் கூட உங்களோட திறமையாலும் உங்களோட புத்தி கூர்மையாலும் உங்களோட கிரியேட்டிவிட்டினாலும் நீங்க இவ்வளவு நாள் கத்துக்கிட்டதும் நீங்கள் படித்ததும் இந்த உலகமும் சமுதாயமும் குடும்பமும் நட்பும் உறவுகளும் உங்களுக்கு கத்து கொடுத்ததை வைத்து எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்ப்பதற்கு தான் குருவின் பார்வை இந்த புதனுக்கு இருக்கிறது. குரு புதனின் வீட்டிலிருந்து பார்க்கிறார். பத்தும் பத்தாததுக்கு பிரம்மாண்டமான எண்ணத்தையும் திட்டத்தையும் செயல்களை நிறைவேற்றுவதற்கு குருவுக்கு இந்த ராகுவின் ஆதரவும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்துல சிக்கலை சரி செய்யாம நம்ம எப்ப பிரச்சனையை சரி செய்வோம் அப்படிங்கிற முடிவோட தான் நீங்க இனி ஒவ்வொரு நாளையும் அணுகணும். எழுபத்தி ஏழு நாட்கள் என்பது பெரிய அளவுல உங்களுக்கு பயன் தரும். பொதுவா சில அரிய கிரக நிகழ்வுகள் ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம், அல்லது நாலு நாள் இருக்கலாம்.
ஆனால் இந்த அற்புதமான கிரக சேர்க்கை எழுபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இது உங்கள் வாழ்க்கையில் எந்த சிக்கலையும் தீர்க்க முடியாத சிக்கல்னு நீங்க நினைச்சதையும் ஊர் உலகம் சொன்னதையும் உங்க குடும்பம் சொன்னதையும் நீங்க எல்லாவற்றையும் தவிடுபொடி ஆக்கிவிட்டு மிக பெரிய அளவில் எல்லா சிக்கலையும் சரி செய்து வெற்றி கணக்கை தொடங்குவீர்கள். வெற்றி பாதையில், வாழ்க்கையில் வெற்றி பாதையில் பயணம் செய்யும் ஒரு அமைப்பை இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட இந்த அற்புத கிரக சேர்க்கை யாருக்கு பலனை தருதோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை உறுதியாக தரும். வலிமை பெற்ற ராசி நீங்க. நேர்மையா இருந்தது தவறா, அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்தது தப்பா அப்படின்னெல்லாம் உங்களுக்கு வெறுப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த அரிய கிரக சேர்க்கை உங்களுக்கான வாழ்க்கையை தரும். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்காக நீங்கள் வாழும் ஒரு அற்புத யோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டும் நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து விலகி இருங்கள். உன்னால இது பண்ண முடியாது, உனக்கெல்லாம் இது கிடைக்காது, நீ போய் சிக்கிக்காத, நீ போய் மாட்டிக்காத, உனக்கு ஏன் இந்த வேலை, ஏற்கனவே நீ அதை செஞ்சு இதை செஞ்செல்லாம் மாட்டிக்கிட்ட, இதெல்லாம் பண்ணிதான் நீ சிக்குன, பத்தாதா அப்படின்லாம் பேசக்கூடியவர்கள்ட்ட விலகிருங்க. போனை எடுத்தாலே நெகட்டிவா பேசுற நபர்களோட போன் காலை பிளாக் பண்ணிடுங்க. எழுபத்தி ஏழு நாள் தான், அதுக்கப்புறம் அவங்க பிளாக் எடுத்து விட்டுட்டு பேசிக்கலாம். இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த திருப்பங்களையும் எந்தெந்த முன்னேற்றத்தையும் எந்தெந்த மாற்றத்தையும் தரும் அப்படிங்கிறது மாறுபடும் இல்லையா? அதைத்தான் இப்ப நம்ம ஒன் பை ஒன் இதுல பார்க்க போறோம். இந்த சேனலை நான் இப்பதான் பாக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் இந்த சேனலை பார்க்கல அல்லது பார்த்தேன் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான அற்புத கிரக சேர்க்கைகள், அரிய ராசி பலன்கள், கோவில் விழாக்கள், சில சூட்சும பரிகாரங்கள், சூட்சும வழிபாடுகள், ஜோதிடத்தில் நிறைய லாஜிக்லாம் இருக்கு. அந்த லாஜிக் போன்ற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நம்பிக்கையோடு நான் ஜெயித்திடுவேன், நான் வெற்றி அடைஞ்சிடுவேன், என் சிக்கல் சரியாயிடும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் என் குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் என் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நான் நிச்சயமாக எல்லா விதமான துன்பம் துயரத்திலிருந்தும் வெளியில் வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ஆதரவு, உங்களோட வெற்றிக்கு இந்த வீடியோ உதவுங்கிற நம்பிக்கையோடு ஆம் அப்படின்னு பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்க நேரடியாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க வாட்ஸ்அப் வழியா பண்ணலாம், ஃபேஸ்புக் வழியாவோ ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியா வழியா ஷேர் பண்ணலாம். அல்லது நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம், ஃபேஸ்புக் குரூப்ல கூட நீங்க ஷேர் பண்ணி உதவிகரமா இருக்கலாம். அதுக்கு வீடியோவுக்கு கீழே ஷேருங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை பிரஸ் பண்ணீங்கன்னாவே எல்லா ஆப்ஷன் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாகவும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு உறுதுணையாகவும் இருக்க முடியும்.
ரிஷப ராசிக்கு கடந்த காலங்கள்ல நிறைய முயற்சி செஞ்சீங்க, நிறைய திட்டம் போட்டீங்க, நிறைய எக்ஸிகியூஷனுக்கு போனீங்க. ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வர்றதுல நிறைய சிக்கல்கள், நிறைய முயற்சிகளுக்கு பல பேர்த்தோட ஆதரவு சரியா கிடைக்கல. எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்துல நம்மளை பாதியில விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு வாழ்க்கையின் மேல ஒரு வெறுப்பு வந்திருக்கும். கூட இருக்கிறவங்க மேல கூட வெறுப்பு வந்திருக்கலாம். ஏன் நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சோம், எத்தனையோ பேர் வாழ்க்கையில இன்னைக்கு தலைத்து அவர்கள் வளர்வதற்கும் அவர்கள் வெற்றி அடைவதற்கும் நம்ம ஏனியா இருந்தோம். ஆனா நம்ம ஒரு விஷயத்துல ஒரு உதவி தான் கேட்டோம், நம்ம காசு பணம் கூட கேட்கல, ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் கேட்டோம். அவங்க ஏன் தப்பா சொன்னாங்க, அவங்க ஏன் தெரிஞ்சதை மறைச்சு சொன்னாங்க அப்படின்னு நிறைய அவமானத்தையும் நிறைய பேரோட ஒத்துழைப்பு இல்லாத நிலைமையையும் ஏன் குடும்பத்தின் ஆதரவு கூட இல்லாத சிக்கலை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த பண வேதனையை நீங்க தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த சிக்கல்களை எல்லாம் சரி செய்வதற்கு ஒரு கிரக அமைப்பை பத்தி தான் நம்ம இதுல பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில தான் குரு அமர்ந்து உங்க ராசிக்கு பத்தாம் இடமான கும்ப ராசியில இருக்கிற ராகுவையும் புதனையும் தான் குரு பார்க்க போறார். உங்களுக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் பனிரெண்டு ராசிக்குமே தனகாரகன். உங்களுக்கும் அவர் தான் தனகாரகன். அப்ப தனகாரகன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல அமர்ந்திருப்பதே விசேஷம். அதுவும் தன்னட்சத்திரமான புனர்பூசத்துல அமர்ந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை, வேலை ஸ்தானத்தை, வியாபார ஸ்தானத்தை, தின அலுவல்களை குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை நீங்கிவிடும். இவ்வளவு நாள் வாழ்க்கையில தொழிலை நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு திக்கு தெரியாமல் இருந்த ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் முடிசூடா மன்னராக, தொழிலில் சரித்திரம் படைக்கும் ஒரு வாய்ப்பை இந்த கிரக அமைப்பு தரும். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த பண சிக்கல், பணம் சார்ந்த தொந்தரவு, பணம் முடங்கி இருந்த நிலைமை, இதை எல்லாம் சரி செய்து தருவார். அப்ப தொழில்ல வரா கடன் இருந்தா வசூலாயிடும். பினான்ஸ் நடத்துறவங்களுக்கு நிறைய இடத்துல பணம் சிக்க வச்சிருப்பீங்க. அதே மாதிரி அந்த பினான்ஸ் பண்ணின பணத்தை போய் கேட்டா அவன் உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றது, இது போன்ற இருந்த சிக்கலும் இந்த எழுபத்தி ஏழு நாள்ல உங்களுக்கு சரியாயிடும். நீங்க ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசிரீசம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த பலன் வேலை செய்யும். இன்னொன்னு, உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிறது புதனோட வீடு. அந்த புதன் பத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கார். அப்ப புத்தி கூர்மையையும் புத்தி சாதுரியத்தையும் சமயோகித புத்தியையும் கிரியேட்டிவிட்டியையும் ஒருவரோட தனி திறமையையும் அந்த இண்டிவிஜுவாலிட்டி இருந்துட்டா ஒருத்தர் சக்சஸ் ஆயிடலாம். பிசினஸ்ல எல்லாரும் செய்யறதை செய்யறவங்க ஜெயிக்கிறதே இல்லை. அவர்கள் ஒரு புதுமையை, ஒரு நவீன யுக்தியை கடைபிடிக்கும் போது வெற்றி அடைகிறாங்க. அந்த நவீன யுக்தியை நீங்க இப்போ உங்க தொழிலோ வியாபாரமோ வேலையோ ஏன் உங்கள் தனி மனித வாழ்க்கையில கூட கடைபிடித்தால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மிகப்பெரிய நிம்மதியை அடையும் ஒரு அற்புதம் நடக்கும். வேலையில டென்ஷன் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, வேலை கிடைக்கல அல்லது வேலை மாறலாங்கிற எண்ணம் நடக்கல, ஒரு டிரான்ஸ்பர் கூட கிடைக்கல, ப்ரமோஷன் எவ்வளவோ இந்த கம்பெனிக்கு நான் பாடுபட்டேன், உழைச்சேன், ஆனா எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல. ஏன்? எனக்கான பண பலன்னு சொல்லக்கூடிய இன்கிரிமெண்டா இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு இன்சென்டிவா இருக்கலாம், அது கூட இப்ப ப்ராப்பரா வரதில்ல, பெண்டிங்ல இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க அந்த பண பலன்களை அனுபவிப்பீர்கள். அந்த பண பலன் உங்க கைக்கு வரும். அப்ப இன்கிரிமெண்ட் வரணுமா? வரும். ப்ரமோஷன் வரும். இந்த காலகட்டத்துல டிரான்ஸ்பர் வேணுமா? கிடைக்கும். வேலை மாறணுமா? அதுவும் நடக்கும். அதே மாதிரி ஒரு வேலையில இருக்கிறோம், கொஞ்சம் சம்பளம் பத்தல, ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்யலாமா, அதுக்கு முயற்சி செய்யலாம்னா அதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னா இப்போ நீங்க பார்ட் டைமா ஒரு ஜாப் செய்யலாம். அல்லது வீட்டிலிருந்து ஏதாவது செஞ்சு அதன் வழியாக உபரி வருமானம் பெறணும்னா அதற்கும் இந்த அற்புத கிரக சேர்க்கை உங்களுக்கு வழிகாட்டும். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்து குடும்ப ஸ்தானாதிபதியான புதனை பார்க்கிறதுனால உறுதியாக உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது வேலை வாய்ப்பு இல்லை, அல்லது அவர்களுக்கு தொழில் அமையல, தொழில் நல்லா நடக்கல, வியாபாரம் சரியா போகல அப்படின்னா அந்த விஷயங்களும் சரியாயிடும். அப்ப உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலை கிடைக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், தொழில் வாய்ப்பு உருவாகும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், வியாபார வாய்ப்பு அவர்களுக்கும் கிடைக்கும் ஒரு உன்னதம். இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியம், உங்களுக்கு ஒரு புதிய அறிமுகம் அல்லது புதிய வாய்ப்பு, அந்த விஷயம் ஒண்ணு உங்க காதுக்கு வரலாம். அது வாட்ஸ்அப்ல வரலாம், ஃபேஸ்புக் வழியா வரலாம், யூடியூப்ல பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம், உங்க வீட்டு நியூஸ் பேப்பர்ல கூட பேம்ப்ளெட்டா அதை போட்டு கூட நீங்க படிக்கலாம், அல்லது டிவியில வரலாம். ஆனா அந்த வாய்ப்பு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும், உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். அது வாய்ப்பா இருக்கலாம், செய்தியாக இருக்கலாம், அல்லது ஒரு நபரின் அறிமுகமாக இருக்கலாம். தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கார். புதன் தான் நவீன யுக்தி, மாடர்ன் டெக்னிக்ஸ், சாஃப்ட்வேரை புகுத்துறது அல்லது ஒரு இயந்திரத்தை நவீனமாக வாங்குவது, இயந்திரத்தை நவீனமயமாக மாற்றுவது, அந்த விஷயத்துக்கு புதன் தான் காரணம். அப்படிப்பட்ட புதன் பிரம்மாண்டத்தை குறிக்கும் ராகுவோடு இருப்பதால் கட்டாயமாக தொழில் வியாபாரத்தில் நவீனமயமாக்குவது, நவீன யுக்தியை கடைபிடிப்பது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மீடியா போன்ற விஷயங்கள் வழியாக உங்கள் தொழில் வியாபாரத்தில் ஒரு அசுர வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஜாப் இல்லையா? ஜாப் கிடைக்கும். டிரான்ஸ்பர் வேணுமா? டிரான்ஸ்பர் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை, அதுல டென்ஷன் இருக்கா, ஸ்ட்ரெஸ் இருக்கா, அது சரியாயிடும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, அதுவும் உங்களுக்கு பலனை தரும். கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் பண்ணிட்டோம், ஆனா கால் லெட்டர் வராததுனால ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா, கால் லெட்டர் வரும். எங்கேயாவது ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா, அந்த இன்டர்வியூ ரிசல்ட் இன்னும் வரலையா, வரும். ஏதாவது அரசு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதுல இன்னும் ரிசல்ட் வரலையா, வரும். இந்த காலகட்டத்துல கவர்மெண்ட் எக்ஸாம் ரிசல்ட் வந்தா அதுலயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது போல பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும் காலம் இந்த எழுபத்தி ஏழு நாட்கள். சொத்து வழக்கு இருந்தா அந்த சொத்து வழக்கு உங்களுக்கு ஃபேவராக முடிவடையும். சொத்து வர வேண்டியது இருந்தா அது வந்து சேரும்.
உங்கள் முன்னோர்கள் வழியாக உங்களுக்கு எந்த பலன்கள் கிடைக்க வேண்டியது இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல வந்து சேரும். நீதிமன்ற வழக்கு இருந்தா அது முடிவடையும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை உங்களுக்கு விலகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் வரும், விரும்பிய வரன் வரும். ஏற்கனவே எங்கேயாவது வரன் பார்க்க போயிருந்து அங்கிருந்து இன்னும் ரிசல்ட் வரலைன்னா அங்கிருந்து உங்களுக்கு சாதகமான பதில் வரும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கூடுதல் பலம் இருக்கு. காரணம் என்னன்னா, உங்க ராசிநாதன் சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதி. அப்படிப்பட்ட அஷ்ட ஐஸ்வர்யத்தை தரும் மகாலட்சுமி அமர்ந்திருப்பது தாமரையில். அப்ப பாம்பன் சுவாமிகள் அருளிய கமல பந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த எந்திர வடிவிலும் எழுத்து வடிவிலும் உரு வடிவிலும் இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை நீங்க வீட்டு பூஜை அறையில் வைத்து வெள்ளிக்கிழமை தோறும் நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். அது உங்களை லைஃப்ல செட்டில் பண்ணிடும். உங்களுக்கு நம்பிக்கையையும் மன உறுதியையும் மன தைரியத்தையும் ஏற்படுத்தி தரும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் எல்லோரும் உங்களை மீண்டும் வந்து சேரும் ஒரு வாய்ப்பையும் இந்த வழிபாடு ஏற்படுத்தி தரும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில கூடவோ குறையவோ செய்யும். அப்ப உங்களோட பிறந்த கால ஜாதகத்தின் அடிப்படையில தான் ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறீங்க, ஒரு திட்டம் போடுறீங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, ஒரு கேஸை வந்து நீங்க க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னா உங்கள் பிறந்த கால ஜாதகத்தோட ஆலோசனை அவசியம். ஏன்னா அதுல என்ன தசாபுத்தி நடக்குது, அதுல குரு எங்க இருக்கார், புதன் எங்க இருக்கார், அதுல ராகு எங்க இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து நீங்க ஆலோசனை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில தான் முக்கியமான முடிவெடுத்தா சரியாக இருக்கும். ஏன்னா இது கோச்சார பலன்கள் தான். நிறைய பேர் ராசி பலன் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல நிறைய சொன்னாங்க, ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, எத்தனையோ பேர் அது நடக்கும்னாங்க, இது நடக்கும்னாங்க, செட்டில் ஆயிருவேன்னு சொன்னாங்க, நடக்கலைமோ. நம்மளோட ஜனனகால ஜாதகமும் இப்ப நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்புகளும் ஒத்து போனா இது நூறு சதவிகிதம் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. இதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகம் ஒத்துழைக்குதா, எந்த கிரக அமைப்பு உங்களுக்கு ஃபேவரா இருக்குது, தசாபுத்தி எப்படி பொருந்துதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவது நூறு சதவிகித வெற்றியை, நிரந்தர வெற்றியை, நீடித்த புகழை உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் தரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும்னு நான் நம்புறேன். அது உண்மைனா நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல போய் ஆம் அப்படின்னு நீங்க பதிவிட்டுட்டு நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு Facebook, WhatsApp, Twitter, Instagram, Facebook group, WhatsApp group எல்லாத்துலயும் ஷேர் பண்ணி அவர்களுக்கும் உதவியாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.